ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகமாக வைத்தியர் நஜித் இந்திக்க நியமிக்கப்பட்டுள்ளார். கம்பாந்தோட்டை ரன்ன மத்திய கல்லூரி மற்றும் கொழும்பு ரோயல் கல்லூரியின் பழைய மாணவரான வைத்தியர் நஜித் இந்திக்க கொழும்பு மருத்துவ பீடத்தில் தனது மருத்துவ பட்டப்படிப்பை நிறைவு செய்தார். கடந்த 5 வருடங்களில் பல அரச வைத்தியசாலைகளில் வைத்தியராகவும் வைத்திய அதிகாரியாகவும் இவர் கடமையாற்றியுள்ளார். வைத்தியர் நஜித் இந்திக்க பல்கலைக்கழக மாணவர் செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் முடிவு எமக்கு மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையை அளித்திருக்கிறது. எனது தந்தையின் படுகொலை உள்ளடங்கலாக இலங்கையின் சமகால மனித உரிமைகள் வரலாற்றில் பதிவான மீறல்களை புதிய அரசாங்கம் மாறுபட்ட புதிய ஒரு கோணத்தில் அணுகும் என நம்புகிறேன் என படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அகிம்சா விக்ரமதுங்க தெரிவித்துள்ளார். சமத்துவம், நீதி மற்றும் பிரதிநிதித்துவம் ஆகிய விடயங்களை பொறுத்தமட்டில் இலங்கை வாழ் தமிழ் மக்கள் குறிப்பிடத்தக்க அளவிலான சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். எனவே தமிழ் மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கும் இலங்கையின் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதில் அவர்களின் முழுமையான பங்கேற்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அர்த்தமுள்ள நடவடிக்கைகளை முன்னெடுப்பார் என கனேடிய தமிழர் பேரவை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. பொது கட்டமைப்பின் அழைப்பை ஏற்று மிகவும் குறுகிய ஒரு காலப்பகுதியில் எந்தவிதமான முன்னாயத்தங்களும் இல்லாமல் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரனுக்கும் தமிழ் தேசியத்தை நேசித்து அதனை பலப்படுத்தும் வகையில் அரியநேந்திரனுக்கு வாக்களித்த அத்தனை தமிழ் மக்களுக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran நன்றி தெரிவித்துள்ளார். மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டு வருவதற்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வகையில் கடின முயற்சிகளின் ஊடாக வென்றெடுக்கப்பட்ட அடைவுகளை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதை இலக்காக கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனும் அவரது அணியினருடனும் இணைந்து செயற்பட எதிர்பார்த்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. பொது தேர்தலை எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி நடத்தவும் அதற்கான வேட்பு மனுக்கள் அக்டோபர் 4 முதல் 11ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் நேற்று வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையெழுத்துடனான வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. அதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய பாராளுமன்ற அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி ஆரம்பமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு 7:30 மணிக்கு நாட்டு மக்களுக்கு விசேட உரை ஒன்றை நிகழ்த்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட உரை இன்று அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டு வருவதற்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வகையில் கடின முயற்சிகளினூடாக வென்றெடுக்கப்பட்ட அடைவுகளை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதை இலக்காக கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனும் அவரது அணியினருடனும் இணைந்து செயற்பட எதிர்பார்த்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் கடந்த சனிக்கிழமை நடைபெற்று முடிந்தது. இத்தேர்தலுக்கு முன்பதாக சுமார் ஒரு மாத காலம் நாடளாவிய ரீதியில் சகல வேட்பாளர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களின் பிரதான பேசுபொருளாக பொருளாதார மீட்சியும் சர்வதேச நாணயத்துடனான பேச்சுவார்த்தைகளுமே காணப்பட்டன. அதற்கமைய தேர்தலுக்கு முன்னர் வாஷிங்டனில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் இலங்கை தொடர்பில் கருத்து வெளியிட்ட சர்வதேச நாணயத்தின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜூலி கொசாக், நாட்டின் பொருளாதார நிலவரம் வெகுவாக முன்னேற்றம் அடைந்திருப்பினும் இன்னமும் நெருக்கடியிலிருந்து முழுமையாக மீளவில்லை எனவும், ஆகையினால் மிக கடின முயற்சிகளின் ஊடாக எட்டப்பட்ட அடைவுகளை பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியம் எனவும் வலியுறுத்தியிருந்தார். நாட்டின் பொருளாதார பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் தமிழ் மக்களின் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களித்ததன் மூலம் தமிழ் மக்களின் எண்ணத்தை ஜனாதிபதியும் வெளியுலகும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தமிழ் பொது வேட்பாளர் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டவுடன் அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு அமைய பொது தேர்தலை நடத்துவதற்கு தயாராக உள்ளோம். பாராளுமன்றம் கலைத்து ஜனாதிபதியால் வெளியிடப்படும் அதிவிசேட வர்த்தமானியை அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். பொது தேர்தல் செலவுகளுக்கு 11 பில்லியன் ரூபாய் அவசியமாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட 38 பேரில் 35 வேட்பாளர்கள் செலுத்திய கட்டுப்பணம் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் முடிவுகளை வெளியிடுவதில் எவ்வித தாமதமும் ஏற்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இடம்பெற்ற 9வது ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை முதன்முறையாக 39 பேர் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தியிருந்தனர். இதற்கமைய வேட்புமனு தாக்கல் செய்த ஜதுருஸ் முகமது இல்யாஸ் இயற்கை எய்தினார். ஜனாதிபதி தேர்தல் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க 42.31% வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச 32.76% வாக்குகளையும், சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க 17.27% வாக்குகளையும், சுயேட்சை வேட்பாளர் நாமல் ராஜபக்ச 2.57% வாக்குகளையும், சுயேட்சை வேட்பாளர் ப. அரியநேந்திரன் 1.70% வாக்குகளையும் பெற்றுக் கொண்டார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ஒருவர் 75,000 ரூபாயையும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சார்பில் போட்டியிடும் ஒருவர் 50,000 ரூபாயையும் கட்டுப்பணமாக செலுத்த முடியும். கட்டுப்பணத்தின் தொகை குறைந்த அளவில் காணப்படுவதால் தான் அதிக அளவிலானோர் தேர்தல் போட்டியிடுவதற்கு முன்னிலையாகியிருந்தனர். செலுத்தும் கட்டுப்பணத்தை காட்டிலும் அவர்களுக்கு அதிக அளவில் செலவழிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே கட்டுப்பணத்தை 20 லட்சத்துக்கு மேல் அதிகரிக்குமாறு பல்வேறு தரப்பினர் ஆணைக்குழுவிடமும் அரசாங்கத்திடமும் வலியுறுத்தி வருகின்றனர்.
இடம்பெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும். அதற்காக ஐக்கிய தேசிய கட்சி எப்போதும் தயாராகவே இருக்கிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்கி தேர்தல் முறையில் மாற்றங்களை மேற்கொண்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதற்கு ஆதரவளிக்கும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 1994 முதல் ஜனாதிபதிகள் தாங்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவோம் என தெரிவித்துள்ள போதிலும் இன்னமும் அதனை செய்யவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான சிறந்த தருணம் இது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அவர் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்க விரும்பினால் அதனை தாமதிக்க கூடாது எனவும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய புதிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிலையில் அவருக்கு மேலும் பல அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நீதி, கல்வி, தொழில், கைத்தொழில், சுகாதாரம், முதலீடு மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெறுபேறுகளுக்கான ஆவணங்களை தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் குறிப்பிட்டுள்ளார். முட்டை ஒன்றின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போது முட்டை ஒன்றின் விலை 28 முதல் 30 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை உற்பத்தியின் அதிகரிப்பே முட்டை விலை குறைப்புக்கான காரணம் என அச்சங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கொரிய மொழி வகுப்பறைக்கான மேம்பாடு மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டத்திற்காக கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் மூலம் இலங்கையின் கொழும்பு திறந்த பல்கலைக்கழகத்திற்கு நன்கொடை வழங்கும் வைபவம் வெற்றிகரமாக இடம்பெற்றுள்ளது. இந்த வைபவம் கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவன தலைவர் பார்க் ஜாங்சான் தலைமையில் கடந்த 20ஆம் தேதி நடைபெற்றது. இதன் மூலம் பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்களின் தொழில் மற்றும் பல்கலைக்கழகத்திற்கான நவீன கல்விப் பொருட்களை பெறுவதும் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவோர்களுக்கான இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுவதும் உறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஆளும் கட்சி சார்பாக தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பாக டொனால்டு ட்ரம்ப் இருவரும் போட்டியிடுகின்றனர். கமலா, ட்ரம்ப் இரு தரப்பினருமே தங்கள் தேர்தல் நடவடிக்கைகளில் மும்முரம் காட்டி வருகின்றனர். அதன்படி அண்மையில் இருவரும் தொலைக்காட்சியில் நேரடி விவாதத்திலும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி வேட்பாளர் இருவரில் மக்கள் மத்தியில் யாருக்கு கூடுதல் செல்வாக்கு உள்ளது என்பதை பரிசீலிக்க அவ்வப்போது கருத்து கணிப்பு நடத்தப்படும். ஏற்கனவே நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் முன்னணி வகிக்கிறார். அதன்படி சிகாகோ பல்கலைக்கழகம் சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் 38 புள்ளிகள் அதிகமாக பெற்று முன்னணியில் உள்ளார். ஆசிய மற்றும் அமெரிக்க வாக்காளர்களிடையே கமலா ஹாரிஸ் 38% புள்ளிகளை முன்னிலையில் வகிக்கிறார். ஆசிய அமெரிக்க வாக்காளர்களில் 66% கமலா ஹாரிஸுக்கும் 28% ட்ரம்புக்கும் ஆதரவு தெரிவிக்கின்றனர். இன்னும் எதுவித முடிவுக்கும் வராதவர்கள் 6%. இவ்வாறு இருக்க இந்த ஜனாதிபதி தேர்தலில் தான் தோல்வி கண்டால் இதற்கு பின் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என ட்ரம்ப் செய்தியாளரிடம் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் ஹமாஸ் இயக்கத்தை வழிநடத்திய யாஹ்யா சின்வார் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காணாமல் போன அவரை கண்டுபிடிக்க இஸ்ரேலும் விசேட நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாஹ்யா சின்வார் நீண்ட காலமாக காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான நேற்றைய மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 46 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய ஆஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 304 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தொடர்ந்து இங்கிலாந்து அணி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடி வந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. இதனை அடுத்து டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணிக்கு 209 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. எனினும் மழை குறுக்கிடுவதற்கு முன்னர் 37.4 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 254 ஓட்டங்களை பெற்றிருந்த இங்கிலாந்து அணி 46 ஓட்டங்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. வவுனியாவில் 14 வயது மாணவன் ஒருவருக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக பயிலுனர் ஆசிரியர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட பிரபல பாடசாலை ஒன்றில் கட்டுரை பயிலுனராக பணியாற்றிய கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பெண் ஆசிரியர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 14 வயது மாணவன் ஒருவருக்கு குறித்த பயிலுனர் பெண் ஆசிரியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்ததாகவும் இது தொடர்பில் பாடசாலையில் முறைப்பாடு செய்தும் தீர்வு கிடைக்காத நிலையில் மாணவனின் பெற்றோரால் சிறுவர் பிரிவு மற்றும் வவுனியா போலீஸ் என்பவற்றில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாட்டை அடுத்து குறித்த மாணவனின் வாக்குமூலம் பெறப்பட்டதுடன் மாணவன் மருத்துவ பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் பயிலுனர் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட களுதாவளை 4ஆம் பிரிவு பாலர் பாடசாலை வீதியில் உள்ள வீடொன்றிலிருந்து குடும்ப பெண் ஒருவர் சடலமாக செவ்வாய்க்கிழமை மாலை மீட்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்டவர் 44 வயதுடைய சசிகுமார் கௌரி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் வசித்து வந்துள்ளனர். எனினும் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே தகராறுகள் இடம்பெற்று வருவதாக அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். பதுளை மகியங்கனை வீதியில் பலகொல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று வீதியை விட்டு விலகி அங்கிருந்த மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காரின் சாரதி படுகாயமடைந்துள்ள நிலையில் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.